இட்லி பொடி செய்கிறதுக்கு அரை கப் வந்து உளுந்து, கால் கப் வந்துட்டு கடலைப்பருப்பு, கால் கப் வந்து வெள்ளை எள், அதுக்கப்புறம் வந்துட்டு 3 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். தென் வந்துட்டு இதில் வந்துட்டு 6 பீஸ் வந்துட்டு காரத்துக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு சீரகம் மிளகு, கால் கப் வந்துட்டு கருவேப்பிலை, தென் வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காய கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு வானல் ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு ஹீட்டாக தான் செக் பண்ணிக்கலாம். ஹீட் ஆகிடுச்சு. அரை கப் வந்து உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்து வறுக்கும்போது கருகிடக்கூடாது. ஸோ அதனால் அதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வணக்குங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து வணக்கணும். உளுந்து வந்து மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கனாலுமே வந்துட்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் இந்த ஸ்டேஜில். இப்போ இதை வந்து ஆற விட்டுடலாம். அடுத்தது வந்துட்டு கால் கப் கடலைப்பருப்பு, இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்புலேருந்து ஒரு ஸ்மெல் மணம் வருங்க. அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அட் the same time வந்து கடலைப்பருப்போட கலர் வந்துச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அண்ட் வந்து கருக விட்டுறக்கூடாது, நல்லா வணக்கிட்டே இருங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அதில் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். And at the same time வந்து சீக்கிரமே உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வறுந்து வந்துடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாம். கால் கப் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு, வெள்ளை எள்ளு, அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு பொரிய ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்துட்டு நீங்கள் மாற்றிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், சாரி ஒரு டீஸ்பூன் சீரகம் மிளகு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மணம் வரும். அந்த மணம் சீரகம் மணம் வரும்போதே எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மிளகா கலருக்காக 3 காஷ்மீரி 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாதுங்க. மிளகாய் வறுப்பட்டு அந்த காரம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். கால் கப் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூட முருங்கைத்தழை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். அதோட முருங்கைத்தழை இட்லி பொடியும் இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். கருவேப்பிலை உங்களுக்கு வந்து கருகிடக்கூடாது. நல்லா சுண்டி அதனோட ஈரப்பதெல்லாம் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சுண்டிருக்கு. நல்லா வந்து சுண்டி அதனோட ஈரப்பதெல்லாம் போகணும். அட் the same time கருகிடக்கூடாதுங்க. அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணுங்கள். ஏன்னா இரும்புக்கல் அப்படின்றதுனால வந்து ஈஸியாக சீக்கிரமே வந்துட்டு குயிக்காக வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதனால் நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிகிட்ருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் எடுத்து பார்க்கும்போது கருவேப்பிலை வந்து இப்படி வந்து பொரிஞ்சு வரணும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட இட்லி பொடிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து வறுத்து இப்போ ஆற வச்சிட்ருக்கோம். இது கூடயே வந்துட்டு நம்ம பெருங்காய பவுட்ரு, உப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க.
உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எண்ணெயிலையோ இல்லாட்டி வந்துட்டு போட்டு நல்லா வறுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இட்லி பொடிக்கு தேவையான அளவு நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுறேங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு அரைச்சதுக்கப்புறம் பத்தலைன்னா அதில் நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 6 டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளுமே வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு க்ரன்ச்சியாக இருக்கும் இட்லியில் தோசையிலலாம் வச்சு சாப்பிடும்போது. ஸோ இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஏன்னா நம்ம அரைச்சி எடுத்ததுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். அகலமான தட்டத்தில் போட்டு ஆற விட்டதுக்கப்புறமா வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பத்தல நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு தோசை ஊற்றிட்டு தோசை மேலே பொடி தோசையாக செய்யலாம், பொடி இட்லி செய்யலாம், இட்லியில் வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு இந்த மாதிரிலாம் இதில் வந்து நல்லெண்ணெய் நெய்யெல்லாம் வச்சு செய்யலாம், சாப்பிட்லாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வீடியோ சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Until then, see you, bye. இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம்.